நாம நைட் டைம்ல வானத்தை பார்க்கும்போது யூனிவர்ஸ் ஒரு முடிவில்லாத பிளாக் ஸ்பேஸ் மாதிரி தோணுது. ஸ்டார்ஸ் தனித்தனியா பிரகாசமா இருக்கிற மாதிரியும் கேலக்சிஸ் ரொம்ப தூரத்துல தனியா மிதக்கிற மாதிரியும் நமக்கு தோணுது. பல நூற்றாண்டுகளா நம்ம யூனிவர்ஸை இப்படிதான் இமேஜின் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதாவது ஸ்டார்ஸ், கேலக்சிஸ் ரேண்டமா ஸ்பேஸ்ல செதறி கிடக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா மாடர்ன் ஆஸ்ட்ரானமி அந்த ஐடியாவை முழுசா மாத்துச்சு. இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க பூமி நமக்கு பெருசா தெரியுது. சோலார் சிஸ்டம் அதை விட பல மடங்கு பெருசா தெரியுது. Milky Way galaxy almost infinite மாதிரி ஃபீல் பண்ண வைக்குது. ஆனா யூனிவர்ஸை பெரிய அளவுல அப்சர்வ் பண்ணும்போது பிளானட்ஸ், ஸ்டார்ஸ், கேலக்சிஸ் எல்லாமே மிகப்பெரிய ஸ்ட்ரக்சருக்குள்ள இருக்க ரொம்ப சின்ன பொருள்னு ஆராய்ச்சியாளர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த புரிதல் தான் காஸ்மாலஜில ஒரு அமைதியான ரெவல்யூஷனை உருவாக்குச்சு. யூனிவர்ஸ் உருவானது பிக் பேங்க்கு அப்புறம் தான். பிக் பேங் நடந்த உடனே யூனிவர்ஸ் ரொம்ப சூடாகவும் டென்ஸ் அடர்த்தியாகவும் இருந்தது. அதே சமயம் மேட்டர் ஆல்மோஸ்ட் எல்லா பக்கமும் பரவி இருந்தது. ஆனா யூனிவர்ஸ் ஒரு சீரான தன்மையில இல்ல. மைக்ரோஸ்கோபிக் அளவுல டென்சிட்டி வித்தியாசமா இருந்தது. அது அப்ப ரொம்ப முக்கியமில்லாத விஷயமா தெரிஞ்சாலும் பல பில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் யூனிவர்ஸை ஒரு ஷேப்ல மாத்துற அளவுக்கு பவர்ஃபுல்லா மாறுச்சு. டைம் கடந்து போக போக கிராவிட்டி அந்த ரொம்ப சின்னதா இருக்க டென்சிட்டியோட டிஃபரன்ஸை அதிகமாக்க ஆரம்பிச்சுது. அடர்த்தி ரொம்ப அதிகமா இருக்க பகுதிகள் அதிக அளவுல மேட்டரை அட்ராக்ட் பண்ணுச்சு. அடர்த்தி ரொம்ப கம்மியா இருக்க பகுதிகள் மெதுவா எம்டி ஆக ஆரம்பிச்சுது. இந்த சிம்பிள் பிசிக்கல் ப்ராசஸ் தான் ஸ்டார்ஸ், கேலக்சிஸ், Galaxy clusters இந்த மாதிரி உருவாக காரணமா இருந்தது. ஆனா இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஃபார்மேஷன் ப்ராசஸ் ரேண்டம் கிடையாது. கேலக்சிஸ் யூனிவர்ஸ்ல எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஸ்ப்ரெட் ஆகல. அது ஒரு மறைமுகமான பேட்டர்னை ஃபாலோ பண்ணி அரேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த பேட்டர்ன் நம்ம கண்ணுக்கு தெரியிற ஸ்டார்ஸால எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒண்ணு. இதுக்கு பின்னாடி ஒரு இன்விசிபிள் ஃபோர்ஸ் வேலை செய்யுது. அந்த ஃபோர்ஸ் தான் டார்க் மேட்டர். டார்க் மேட்டரை நாம டைரக்டா பார்க்க முடியாது, லைட்டால ரிஃப்ளெக்ட் ஆகாது. ஆனா அதோட கிராவிட்டி எஃபெக்டை தெளிவா அப்சர்வ் பண்ண முடியும். யூனிவர்ஸ்ல விசிபிள் மேட்டரை விட பல மடங்கு அதிகமா டார்க் மேட்டர் இருக்கு. இந்த டார்க் மேட்டர் தான் காஸ்மிக் ஸ்கேல்ல மேட்டர் எப்படி நகரணும், எங்க கூட்டமா இருக்கணும்னு முடிவு பண்ணுது. ஆராய்ச்சியாளர்கள் யூனிவர்ஸை சிமுலேட் பண்ணும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் கிடைச்சது. யூனிவர்ஸ்ல டார்க் மேட்டர் கிராவிட்டியோட தாக்கத்தால கண்ணுக்கு தெரியற மேட்டர் எல்லாம் ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் மாதிரி அரேஞ்ச் ஆக ஆரம்பிச்சது. இந்த நெட்வொர்க்ல ரொம்ப அடர்த்தியான பகுதிகளில் கேலக்சிஸ் உருவாக ஆரம்பிச்சுது. அடர்த்தி கம்மியா இருக்க பகுதிகளில் ரொம்ப கம்மியான கேலக்சிஸ் மட்டுமே இருந்தது. சில பகுதிகள் ஆல்மோஸ்ட் எம்டியா இருந்தது, அதாவது வாய்டு. இந்த என்டையர் அரேஞ்ச்மெண்ட்டை தான் ஆராய்ச்சியாளர்கள் காஸ்மிக் வெப்னு சொல்றாங்க. Cosmic Web யூனிவர்ஸோட ஒரு அடிப்படையான மிகப்பெரிய அளவில் இருக்க ஒரு அமைப்பு. இது ஒரு சிங்கிள் ஆப்ஜெக்ட் கிடையாது, ஒரு வால் கிடையாது, ஒரு ஸ்பியர் கூட கிடையாது. இது ரொம்ப நீளமான செயின் மாதிரி அடர்த்தியான முடிச்சுக்கள், பிரம்மாண்டமான வெற்றிடங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்.
இந்த chain millions of light years நீளத்துல எக்ஸ்டெண்ட் ஆகி இருக்கு. ஆயிரக்கணக்கான கேலக்சிஸ் ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணி வச்சிருக்க ஒரு பகுதி. காஸ்மிக் வெப்பை அப்சர்வ் பண்ணும்போது ஒரு ஆச்சரியமான தகவல் தெரிய வந்தது. அது என்னன்னா, நாம இருக்க இந்த யூனிவர்ஸ் வெற்றிடம் இல்லை, இது மென்மையான பகுதியும் இல்லை, ஏதோ ஒரு காரணத்துக்காக அமைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அமைப்பு மாதிரி இருக்கு. விசிபிளா இருக்க ஸ்டார்ஸ், கேலக்சிஸ் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனா காஸ்மிக் வெப்பை புடிச்சு வச்சிருக்க உண்மையான கட்டமைப்பு டார்க் மேட்டர் கிராவிட்டி தான். டார்க் மேட்டர் இல்லைன்னா இந்த காஸ்மிக் வெப் கொலாப்ஸ் ஆகிரும், கேலக்சிஸ் உருவாகவே முடியாது. அதனால தான் ஆஸ்ட்ரானமர்ஸ் காஸ்மிக் வெப்பை த ஸ்கெலட்டன் ஆஃப் யூனிவர்ஸ்னு சொல்றாங்க. எலும்பு கூடு இல்லைன்னா உடம்பு நிக்காத மாதிரி காஸ்மிக் வெப் இல்லைன்னா யூனிவர்ஸோட அமைப்பு உருவாகி இருக்காது. காலம் கடந்து போக போக காஸ்மிக் வெப்புக்குள்ள கேலக்சிஸ், galaxy clusters மட்டும் இல்லாம மிகப்பெரிய சுவர்கள், மிகப்பெரிய அமைப்புகளை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. காஸ்மிக் வெப் ஆராய்ச்சியாளர்கள் வரைபடமா உருவாக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் யூனிவர்ஸ்ல இருக்க எந்த ஒரு ஸ்ட்ரக்சரும் ஒரு பர்டிகுலர் சைஸுக்கு மேல இருக்காதுன்னு நினைச்சாங்க. ஆனா ரியல் அப்சர்வேஷன்ஸ் அந்த ஐடியாக்கு எதிராக பேச ஆரம்பிச்சது. மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர் லானியகேயா சூப்பர் கிளஸ்டரை கண்டுபிடிச்சாங்க. இந்த லானியகேயாங்கிற பெயர் ஹவாயன் லாங்குவேஜில இருந்து வந்தது. அதோட மீனிங் பரந்த வானம். லானியகேயா ஒரு கேலக்ஸி கிளஸ்டர் கிடையாது, இது கேலக்சிஸ் ஃப்ளோ ஆகிற ஒரு இடம். சிம்பிளா சொல்லணும்னா கிராவிட்டி அதிகமா இருக்க பகுதி. லானியகேயா சூப்பர் கிளஸ்டர்ல ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கேலக்சிஸ் இருக்குது. நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க மில்கி வே கேலக்ஸி கூட இந்த சூப்பர் கிளஸ்டர்ல தான் இருக்கு. கிளஸ்டரோட எட்ஜில் இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம கேலக்ஸி ஸ்பேஸ்ல ரேண்டமா நகரல. கிராவிட்டியோட தாக்கத்தால மில்கி வே உட்பட ஸ்ட்ரக்சர்ல இருக்க எல்லா கேலக்சியும் ஒரு பொதுவான கிராவிடேஷனல் சென்டருக்கு நகருது. ஆராய்ச்சியாளர்கள் கேலக்சியோட மோஷனை கேர்ஃபுல்லா அப்சர்வ் பண்ணும்போது ஒரு ரிவர் சிஸ்டம் மாதிரி பேட்டர்ன் தெரிய ஆரம்பிச்சுது. சின்ன ஆறுகள் எல்லாம் பெரிய ஆறுகளோட ஒன்னா கலக்கிற மாதிரி. கேலக்சிஸோட மோஷன் பெரிய கிராவிடேஷனல் ஈர்ப்பு விசை தேக்கம் இருக்க பகுதியோட ஒன்னா சேருது. அந்த ஈர்ப்பு விசை தேக்கத்தை தான் the great அட்ராக்டர்னு சொல்றாங்க. The great அட்ராக்டரை டைரக்டா டெலஸ்கோப்ல அப்சர்வ் பண்ண முடியாது. அது மில்கி வேயோட டஸ்ட் அண்ட் கேஸ்ல மறைஞ்சிருக்கு. நாம வாழ்ற Milky Way galaxy, solar system, earth எல்லாமே இந்த பிரம்மாண்டமான கிராவிடேஷனல் பகுதியில ரொம்ப சின்னதா இருக்க ஒரு பொருள். அந்த சின்ன பொருளிலிருந்து தான் மனிதர்கள் யூனிவர்ஸை வரைபடமாக்குறதுக்கும் அதை மெஷர் பண்றதுக்கும் முயற்சி பண்றோம். ஆராய்ச்சியாளர்களுக்கு யூனிவர்ஸ்ல பிரம்மாண்டமான ஸ்ட்ரக்சர் இருக்குன்னு முன்னாடியே தெரியும். ஆனா இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்குன்னு கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க மாட்டாங்க. கேலக்சிஸ் ரேண்டமா சிதறலங்கிறதையும் அதுல சில பகுதிகள் ரொம்ப அடர்த்தியா கூட்டமா இருக்கிறதையும் கவனிச்சாங்க. அந்த பகுதியில ஒரு ஸ்ட்ரக்சர் மத்த எல்லாத்த விட அசாதாரணமா இருந்தது. அதுதான் ஸ்லோவன் கிரேட் வால்னு சொல்லப்படுற மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சர் ஒரு கிளஸ்டர் கிடையாது. கிளஸ்டருங்கிறது ஒண்ணும் இல்லை, பல கேலக்சிஸ் கூட்டமா இருக்க அந்த இடத்துக்கு பேரு தான் கேலக்ஸி கிளஸ்டர். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கேலக்ஸி கிளஸ்டர்ஸ் ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகி மிகப்பெரிய ஷீட் மாதிரி நீளமா இருக்க ஒரு பிரம்மாண்டமான ஸ்ட்ரக்சர் தான் ஸ்லோவன் கிரேட் வால். இதோட லென்த் அப்ராக்சிமேட்டா one point four billion light years distance இருக்கும். இது இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசு. இந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்க கேலக்சிஸோட எண்ணிக்கை பல பில்லியன் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு கிளஸ்டர்லையும் ஆயிரக்கணக்கான கேலக்சிஸ் இருக்கு. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கிளஸ்டர்ஸ் இந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கு. இதை டீப்பா பார்க்கும்போது ஆராய்ச்சியாளர்கள் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. யூனிவர்ஸ்ல இருக்க ஸ்ட்ரக்சரோட வளர்ச்சி ஒரு லிமிட்டுக்கு மேல போகாதுன்னு நினைச்சாங்க. ஆனா ஸ்லோவன் கிரேட் வாலை அப்சர்வ் பண்ணும்போது அதுக்கு முடிவே இல்லை. ஆரம்பத்துல சயின்டிஸ்ட் தப்பா அப்சர்வ் பண்றோம்னு நினைச்சாங்க. ஆனா ரிப்பீட்டா வானத்தை சர்வே பண்ணதுலயும் கம்ப்யூட்டர் சிமுலேஷன் பண்ணதுலயும் அந்த ஸ்ட்ரக்சர் முடிவில்லாம போகுதுன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸ்லோவன் கிரேட் வால் யூனிவர்ஸை பிரேக் பண்ணல. ஆனா யூனிவர்ஸை நம்ம புரிஞ்சுக்கிட்ட விதத்தை கண்டிப்பா பிரேக் பண்ணுச்சு. இது நம்ம எதிர்பார்ப்பை விட பிரம்மாண்டமா இருந்தது. தேடல் இதோட நிக்கல. ஸ்லோவன் கிரேட் வால், லானிக்கியா சூப்பர் கிளஸ்டர் இந்த மாதிரி மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர்ஸை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் யூனிவர்ஸோட முழு அளவு புரிஞ்சிருச்சுன்னு ஆராய்ச்சியாளர்கள் நினைக்கல. அப்சர்வேஷன்ஸ் மெதுவா அந்த அடித்தளத்தை சோதிக்க ஆரம்பிச்சுது. ரெண்டாயிரத்தி பத்துல ஆஸ்ட்ரானமர்ஸ் ஒரு புது வகையான டேட்டாவை ஆய்வு பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த டேட்டா யூனிவர்ஸ்ல நடக்கிற ரொம்ப சக்தி வாய்ந்த வெடிப்புகளை பதிவு செஞ்சுது. அந்த வெடிப்புகளை தான் காமாரே பஸ்ட்னு சொல்றாங்க. காமாரே பஸ்ட்ங்கிறது மிகப்பெரிய ஸ்டார்ஸ் கொலாப்ஸ் ஆகும்போது இல்லைன்னா பிளாக் ஹோல் உருவாகும் போது வெளியே வர மிக சக்தி வாய்ந்த எனர்ஜி ரிலீஸ். இந்த வெடிப்பு பில்லியன்ஸ் ஆஃப் லைட் இயர்ஸ் தூரத்துல இருந்தாலும் எர்த்துல இருக்க டிடெக்டர்ஸால பதிவு பண்ண முடியும். ஆஸ்ட்ரானமர்ஸ் இந்த காமாரே பஸ்டை ஆராய்ச்சி பண்ணும்போது எதிர்பாராத ஒரு பேட்டர்ன் தெரிய ஆரம்பிச்சுது. இந்த வெடிப்பு ரேண்டமா பரவி இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் நினைச்சாங்க. ஆனா டேட்டா தெளிவான ஒரு விஷயத்த காட்டுச்சு. அதாவது சில குறிப்பிட்ட பகுதிகளில் காமாரே வெடிப்பு ஏற்பட்டு அசாதாரணமா இருந்தது. இந்த அப்சர்வேஷனை ஆழமா ஆய்வு பண்ணும்போது ஆராய்ச்சியாளர்கள் யூனிவர்ஸ்ல இதுவரை கண்டுபிடிக்கப்படாத மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்கலாம்னு ஃபீல் பண்ணாங்க. அதே மாதிரி மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுதான் ஹெர்குலஸ் கொரோனா பொரோலியஸ் கிரேட் வால்னு சொல்லப்படுற மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சரோட லென்த் சுமார் பத்து பில்லியன் லைட் இயர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கலாம்னு சொல்றாங்க. அப்சர்வபிள் யூனிவர்ஸ்ல இந்த ஸ்ட்ரக்சர் மட்டும் பத்து சதவீதம் இருக்கு. இதுவரை நம்ம அப்சர்வ் பண்ண யூனிவர்ஸோட லென்த் தொண்ணூத்தி மூணு பில்லியன் லைட் இயர்ஸ். இப்போதைக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர் இதுதான். இந்த கண்டுபிடிப்பு காஸ்மாலஜில மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. ஏன்னா யூனிவர்ஸ்ல மேட்டர் இவ்வளவு பெரிய அளவுல ஒரே ஸ்ட்ரக்சரா இருக்கிறதுக்கு சாத்தியமே இல்லைன்னு கருதப்பட்டது. ஸ்ட்ரக்சர்ஸ் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல உடைஞ்சு சின்ன பகுதிகளா பிரிஞ்சிரும்னு நினைச்சாங்க. ஆரம்பத்துல சில ஆராய்ச்சியாளர்கள் இந்த அப்சர்வேஷனை சந்தேகமா பார்த்தாங்க. சாம்பிள் இன்கம்ப்ளீட்டா இருக்கலாம், இல்லைன்னா கோ இன்சிடென்ஸா இருக்கலாம்னு பல கேள்விகள் வந்துச்சு. ஆனா திரும்ப அனலைஸ் பண்ணதுல எல்லா டேட்டாவும் ஒரே முடிவை தான் காட்டுச்சு. இந்த கிரேட் வாலை கேலக்சிஸ்ல இருந்து நேரா கண்டுபிடிக்க முடியல. இது காமாரே வெடிப்போட எனர்ஜியை வச்சு கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்ட்ரக்சர். அதனாலதான் இதோட சரியான எல்லை இன்னும் கேள்விக்குறியா இருக்கு. இந்த ஸ்ட்ரக்சரோட தோற்றம் ஒரு முக்கியமான உண்மையை வெளிப்படுத்துது. யூனிவர்ஸ் நாம உருவாக்கிய தியரிஸுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தியரிஸ்ங்கிறது அப்சர்வேஷனை எக்ஸ்பிளைன் பண்ற முயற்சி மட்டும்தான். யூனிவர்ஸ்க்கு விதிகள் இல்லை. இந்த அளவுக்கு யூனிவர்ஸை பத்தி யோசிக்கும் போது ஸ்ட்ரக்சர், வால், கிளஸ்டர் இந்த மாதிரி வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாம போகுது. பில்லியன்ஸ் ஆஃப் லைட் இயர்ஸுங்கிறது மனிதனால யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். இப்போ நாம இருக்கிற இடத்த நினைச்சு பாருங்க. எர்த் ஒரு பிளானட். அந்த பிளானட் ஒரு ஸ்டாரை சுத்தி சுழலுது. அந்த ஸ்டார் ஒரு கேலக்சியோட ஒரு சின்ன பகுதி. அந்த கேலக்சி ஒரு சூப்பர் கிளஸ்டரோட ஓரத்துல இருக்கு. அந்த சூப்பர் கிளஸ்டர் காஸ்மிக் வெப்னு சொல்ற ஒரு ஃபிலமெண்ட். அந்த filament billions of light years அளவுல இருக்க யூனிவர்ஸோட ஒரு சின்ன பகுதி. மனிதனை காஸ்மிக் ஸ்கேலோட கம்பேர் பண்ணா அதை விட முட்டாள்தனம் எதுவும் இல்லை.